என்னதான் நவீனத்துவத்தின் வளர்ச்சி புதிய புதிய விடயங்களை இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தினாலும், புதிய தொழில்நுட்பங்கள் எங்களை ஆட்கொண்டு கொண்டு இருந்தாலும் கூட, இந்த பூமி செழித்து கொண்டிருக்கிறதுக்கும் சிரித்து கொண்டிருக்கிறதுக்கும் பக்கபலமாக ஆணிவேராக இருக்கிறது அப்படி என்று சொன்னால் அது விவசாயம் மாத்திரம்தான் என்று சொன்னால் அது மிக இல்லை. இந்த விவசாயத்தை பல சிக்கல்கள் வந்தாலும், பல இன்னல்கள் வந்தாலும், பல தோல்விகளை கண்டாலும் தொடர்ச்சியாக பல விவசாயிகள் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்களால் தான் நாங்கள் இன்று செழிப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த விளைநிலங்களும் செழித்து கொண்டிருக்கிறது, இந்த பூமியும் செழித்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதுவும் மிக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வணக்கம் நேர்களே, விளைநிலம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையில் பல்வேறுபட்ட பயிர்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இந்த பயிர்ச்செய்கைகளை பொறுத்தவரையில் காலத்திற்கு காலம் மாறுபட்ட பயிர்களை எங்களுடைய பயிர்ச்செய்கையாளர்கள் மேற்கொண்டு கொண்டுதான் வருகின்றார்கள். இவ்வாறு இருக்கையில் இந்த ஒரு பயிருக்கான கேள்வி யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் அதிகளவாகவே இருந்து வருகிறது. யாழ் மாவட்டத்தில் மாத்திரமல்ல, வேறு மாவட்டங்களிலும் இந்த யாழ்ப்பாணத்தில் உற்பத்தி செய்கின்ற இந்த ஒரு பயிருக்கான கேள்வி என்பது அதிகமாகவே இருந்து வருகிறது. என்ன பயிர் அப்படின்றத வந்து நீங்கள் பார்க்குற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். புகையிலை செய்கை தொடர்பாகத்தான் இவ்வாறு விளைநிலம் ஆராயப் போகிறது. குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் பல்வேறுபட்ட பிரதேசங்களிலும் இந்த புகையிலை செய்கை மேற்கொள்ளப்பட்டு வந்தாலும் கூட அதற்கான கேள்வியும் சந்தை பெறுமதியும் அதிகமாகவே அதிகரித்து கொண்டே இருக்கிறது. யாழ் மாவட்டத்தை தவிர்ந்த ஏனைய மாவட்டங்களிலும் இந்த புகையிலைக்கான கேள்விகள் வந்து அதிகமாகவே இருந்திருக்கிறது. எனவே இந்த புகையிலை தொடர்பாகத்தான் இந்த வார விளைநிலம் நிகழ்ச்சியின் வாயிலாக நாங்கள் பார்க்க போகிறோம். நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஜீனஸ் நிக்கோட்டினா என்பது 60க்கும் மேற்பட்ட இனங்களை கொண்டிருக்கிறது. அதில் நிக்கோட்டினா டொபாக்கோ மற்றும் நிக்கோட்டினா ரஸ்டிகா பொதுவாக சாகுபடி செய்யப்படும் வணிக புகையிலைகள் ஆகும். இதில் Nicotiana rustica India, Ilangai, Russia மற்றும் சில ஆசிய நாடுகளில் தடை செய்யப்பட்டுள்ள போதும் நிக்கோட்டினா டொபாக்கோ பரவலாக உலகின் பெரும்பாலான நாடுகளில் பயிரிடப்படுகிறது. நிக்கோட்டினா எனப்படும் புகையிலையின் தாயகமாக தென் அமெரிக்கா மற்றும் பேருநாடு திகழ்கிறது. இவ்வாறு உலகம் முழுவதும் பரவலாக பயிரிடப்படும் இந்த புகையிலை செய்கை யாழ் மாவட்டத்தில் அதிகமாக பயிரிடப்பட்டு கொண்டிருக்கும் நிலையில் புகையிலை செய்கை தொடர்பில் அறிந்து கொள்ள வேண்டும் தானே.
சேனாராம் எங்களுக்கு இப்போ ஒரு 50 வரியத்தை கூட அனுபவம். வேற இங்கே வெங்காயம் நடலாம். வெங்காயம் பற்றின விலைக்கு இப்போ இங்கே நட இயலாதான். நட்டால் இனி கொரோனாண்டா கொழும்புக்கு அனுப்ப இயலாது. வியாபாரி வந்து மலிவாக கேட்பான், அதில் சில்லடுப்பு.
1600களில் போர்த்துக்கேய காலனித்துவத்தின் ஆட்சியின் போது இலங்கையின் மண்வளமும் காலநிலையும் பொருத்தமாக அமைந்தமையினால் இலங்கையின் வடக்கில் வாழும் விவசாய சமூகத்திற்கு பாரிய வருவாயை பெற்றுத்தரும் பிரதான பயிராக மாறியது புகையிலை செய்கை.
புள்ளி விவரங்களின் அடிப்படையில் யாழ் மாவட்டத்தில் ஏறத்தாழ 10க்கு 1 விவசாயி புகையிலை பயிரை மேற்கொண்டு வருகிறார்கள். அவ்வாறே 50 வருடங்களுக்கு மேலாக புகையிலை செய்கை மேற்கொண்டு வரும் ராமையாவிடம் புகையிலை செய்கையை தொடர்ந்து முன்னெடுத்து வருவதற்கான காரணம் என்னவென்று கேட்காமல் விட முடியாதுதானே?
ரெண்டா உணர்த்தி விற்றா உடனே காசு இல்லை. இதுதான் பணம், முதல் வார காசு. உணர்த்தி வச்சிருந்தா காசு மாறலாம், மாறிட்டேன் விற்று போட்டு தாரேன்னு சொல்லலாம். அப்போ இது ஒரு பணப்பயிர் இல்லை. வெங்காயம் மழை வந்தால் பழுதா போடும். இது உணர்த்தி வச்சுருந்தா எங்களுக்கு ஒரு செல்வாக்கு. இப்போ நெல் மூட்டை அடுக்கி வச்சிருந்த மாதிரி புயல உணர்த்தி வச்சுருந்தா அது ஒரு செல்வாக்கு.
அதிகளவு லாபத்தை பெற்றுத்தரும் பயிராக இருக்கும் புகையிலைச் செய்கையை பல வருடங்களாகவே செய்து வரும் ராமையாவிடம் யாழில் அதிகளவு பயிரிடப்படும் புகையிலை இனங்கள் குறித்தும் அவர் பயிரிட்டுள்ள இனம் பற்றியும் அதற்கான காரணம் குறித்தும் அவசியம் கேட்க வேண்டும் தானே?
ஓ, புயல கண்ட ஒரு 6 மாதம்தான். ஒன்று கூரன் கண்டு, ஒன்று சாடையன், ஒன்று ஆகச்சாடையன் இருக்குது. 3 இனம் இருக்குது நல்ல இனம். இங்கே நற இனம். அந்த வடமராட்சி அது இங்கே சில நேரம் விட்ட வரவினம் வர ஆயினா வந்தால் பொறுத்துப்போம். இப்போ எங்களை உணத்துக்கு உணர்த்தினா அது போயில சரி வராது. இப்போ இது கருத்த கண்டு கூரனும் கிடக்குது, சடையனும் கிடக்கு. பொயில எவ்வளோ பெருசாக வருகுதோ அந்த அளவு தான் வியாபாரி விரும்பி வேண்டுவான். சின்ன பொயிலேண்டா அது சில்லறை வியாபாரியார். பெரிய கடையில் போட்டு விற்கிறான்னா நல்லா சடெல்லாம் பொயிலையாக இருந்தால் தான் யாரும் வந்து வாசல் ஆசைப்பட்டு வேண்டுவின.
அதிகம் வியாபாரிகளால் கொள்வனவு செய்யப்படும் இனங்களை பார்த்து பயிரிடுவதாகச் சொல்கின்றார் ராமையா. அவரிடம் புகையிலைச் செய்கையின் விதைத்தெரிவு என்பது எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்து கேட்டோம்.
நாங்கள் போட்டு மேடை போட்டு நட்டால் தான் நல்ல கண்டாக இருக்கும். வேண்டி நடுற கண்டு நம்பிக்கை இல்லை. 25 நேரம் தெளிப்பின நீ பரட்டை இனங்கள் எடுத்து தான் வியாபாரி போடுவான். இது நாங்கள் நல்ல இனத்தை எடுத்து தான் மேடை போட்டு கொட்டை நட்டால் தான் எங்களுக்கு நம்பிக்கை.
சரியான பயிரை நாட்டுவதற்கு தாங்களாகவே விதைகளை தெரிந்து மேடை போட்டு நடுவதாகச் சொல்கின்றார். அதன் செய்முறை குறித்து அவரே சொல்கின்றார்.
நாற்றுக்கு விட்டால் பழுக்க பழுக்க தான் அதை பொறுக்க போகணும். பழுக்காமல் பொறுக்கப்படா. பொறுக்கொண்டு போய் ஒரு கடகத்தில் கட்டி தூக்கி போட்டு கடகத்தில் போட்டு விட வேணும். அது நல்லா காஞ்சா பிறகு ஒரு நூல் துண்டில் கட்டி தூக்க வேணும். மலத்தியம் பவுடரையும் போட்டு கட்டி தூக்கி விட்டா வேந்து மேடை போட வைக்கலாம். எடுத்து வெயிலில் வச்சுட்டு கசக்கி விட கொட்டை வரும். ஒவ்வொரு ஆகி போட்டு தெளிக்கிறார். ஒரு இந்த உருண்டை மாதிரி ஒரு காய் வரும். அதுதான் முத்தி பழுக்கும். கொட்டை முத்தினா தான் கண்டு முத்தலண்டா தான் நாங்கள் கண்டுபிடிக்கிறார். நாற்று முத்தினா கண்டு முத்தி விட்டு மறுபடியும் முதல் வடிவாக தாட்டு கொத்த வேணும். தாட்டு நல்லா கொத்தி போட்டு வந்து தட்டி பூட்டுகளை போட்டுட்டு நல்லா பூவரசன் சருகள் இருக்கல்லோ அதுகளை பரவ வேணும். நல்லா மெத்த மாதிரி பரவி போட்டு நல்லா அடவல் உக்குன்னு எருவு இருக்கல்ல, அதை மேலே பரவி போட்டு மட்டமாக்கி போட்டு கொட்டையை தெளிக்கிறது. இப்படி தெளித்து போட்டு கையால் பிடிச்சி அடையா கிளறி போட்டு கொஞ்சம் புது மண் அடி மண் இருக்கல்ல, அதில் கொஞ்சம் அடி மண் எடுத்து ஆடையாக தெளித்து போட்டு நல்லா உழக்க வேணும். உழக்கி போட்டு தண்ணி அடிக்க வேணும். 8-9 நாளையில் கொட்டையெல்லாம் முளைக்கும். 25-30 நாள் செல்ல வேணும். அதை அப்புறம் நட வேணும்.
மேடை போட்டு விதையிட்டு பயிர்கள் முளைத்தவுடன் பண்படுத்தப்பட்ட நிலத்தில் பயிரிடுவதாகச் சொல்கின்றார். அவ்வாறு பயிரிடும் போது நிலப்பண்படுத்தல், நடுகை முறை என்பன பற்றி கேட்காமல் விட முடியாதுதானே?
மண்ணை பேந்து குளதா எருவு போட்டு உழுது போட்டோமല്ലോ, அதை வடிவாக சாரெல்லாம் இல்லாட்டி டில்லர் அடிக்கலாம். டில்லரை அடித்து போட்டு வாய்க்கால போடுறது. பெரிய வாய்க்காலையும் போட்டு கை வாய்க்காலையும் போட்டுட்டு பேந்து ஒரு 2 முழத்துக்கு ஒருக்கா ஒவ்வொரு அளவு வந்து அனவளவு அவ்வளோதான் காய்த்தா போட்டுட்டு பொடியை கொத்துறது. கொத்தி போட்டு வடிவாக கட்டி கிட்டிலாம் வடிவாக பரவி போட்டு அதில் தண்ணியை ஊற்றி நடுகிறது. இப்போ விரலால் இப்படி தோண்டி கண்டை வச்சுட்டு பூசி நட வேண்டியதான். பொடியை கொத்தி போட்டு வடிவாக பரவுறோம். பேர்ந்தது என்ன அந்த மூட்டு கட்டி பாத்தி கட்டுறோமில்ல, அதுக்கு தான் மண்ணி அணைச்சி விட வேணும். கண்ணு சரியாமல் கொள்ளாமல் 2 முழத்துக்கு ஒரு வாய்க்கால் வரும். மற்ற நாங்கள் 5 கண்டு இந்த ஒரு ஒவ்வொரு வாய்க்காலுக்கு 5 கண்டுக்கு ஒரு வாய்க்கால், 5 கண்டு அளந்து போட்டு பேருந்து ஒரு தடியை வச்சு பேருந்து நடு சென்டர்லாம் கைத்த குத்த வேணும். அப்போ கண்டு கணக்கு வரும். 2 5 கண்டு அளந்து போட்டு ஊற்றுனா பிழைக்கும். ஒரு தடியை போட்டால் தான் வாய்க்கால் வரும். தண்ணி என்னென்றால் நாவக்குள்ளேயே குத்தவணும். நட்டு போட்டு குத்தி கண்டு கொஞ்சம் களை தெளிஞ்சு வர 3-4 நாளையால் குளியலை எடுத்து விடுறது. எடுத்து விட்டுட்டு நல்லா கண்டு களை தெளிஞ்சுட்டா ஜாடியாக தண்ணியை ஊற்றி போட்டு பாறையால் இப்படி சைட்டாக கிண்ட வேணும். கிண்டி இப்போ என்ன பண்ண உரத்தை கிள்ளி போட்டுட்டு தண்ணியை வாக்குறது. ஒரு 5-6 நாள் அது விட வாய்க்காலை வெட்டி போட்டு கீறி வைக்க வேணும்.
நாவல் குலையை பாதுகாப்புக்காக நடுவதாகச் சொல்லும் ராமையாவிடம் அதற்கான காரணம் குறித்து கேட்க வேண்டும் தானே?
நான் வெயில் அந்த குருத்து பாடாமல் இருக்க வேணும். கடும் வெயிலண்டா அப்போ வெயிலுக்கு குருத்து பாடாமல் 3 நாளைக்கு இருந்தால் காணும். அல்லாட்டி கண்ணக்கா பட்டுப்போம். வெயில் சூட்டுக்கு சிலது பட்டுப்போம்.
குறைந்த அளவிலான நீரே புகையிலை செய்கைக்கு தேவைப்படுவதன் காரணமாகவே யாழ் மாவட்டத்தில் தீவகப் பகுதிகளிலும் அதிகளவு பயிரிடப்பட்டு வருகின்றது புகையிலை செய்கை. எனவே புகையிலை செய்கைக்கான நீர்ப்பாசனம் குறித்தான கேள்வியை அடுத்து முன்வைத்தோம்.
வாத்தி கட்டி போடுற, வாத்தி கட்டி போட்டால் கீறி கீறி ரச்சி போட்டு வந்து சாரி பாத்தியாக கட்டி போட்டு 20 தண்ணி வைக்க வேணும். சரியாக 20 தண்ணி வரும் வடிவா. நாங்கள் ரச்சொண்டு வாரோம். ரெண்டு தண்ணி ரச்சாப்படாத ரெண்டு கிணுகிணுப்பா வந்துடும். உடனே நினச்சி போட்டு தம்மல் சாறு இருந்தால் பிராண்டி கட்டலாம். தம்மல் சாறு ஆட்டில் இடையில இருக்கா சாறுனாக்கள் அல்ல, சாராமல் விட்டால் முழுக்கலும் சாரி போட்டு வாய்க்கால கீறி பாத்தியாக கட்டலாம். 2 நாளைக்கு ஒருக்கா வைக்க வேணும். உண்டை விட்டு ஒரு முறை மருந்து அடிச்சோன்னு நிற்கும் தூசு மாதிரி. 2 நாள் ரெண்டே இறைக்கிறோம். ரெண்டே இறைச்சா நாளைக்கு விட்டு நாளண்டே விட்டு அடுத்த நாளே இறைக்கவும். 2 நாளைக்கு ஒருக்கா.
எந்த பயிர்ச்செய்கைக்கும் பராமரிப்பு என்பது அவசியமானதாகவே இருக்கும் நிலையில் புகையிலைச் செய்கையின் பராமரிப்பு குறித்து அடுத்த கேள்வியை முன்வைத்தோம்.
சில பேர் அந்த கண்டுகள் படுகண்டுகள் நடுவின இப்படி குத்தி வச்சா அந்த குருத்துக்கு வெயில் படாம வேந்து வளர்ந்த கண்டுக்கு குலை குத்த இயலாது. அப்போ இப்படி மடித்து போட்டு ஈ காலை குத்தி விடுவேன். அப்போ குருத்து வாடாமல் 3 நாள் ரெண்டா காணும் பேருந்து கலட்டி விடும். ரெண்டா பேருந்து பாத்தி கட்டைகளை ஒரு ஓலா அவ்வளோ உரம் போடணும் ஒவ்வொரு பாத்திக்கும் போட்டுட்டு இறைச்சொண்டு வாரது. அப்போ எல்லாம் கிணு கிணுப்பாக தலைப்பு இந்த அளவில் வந்துடுமல்ல. அப்போ நாங்கள் எண்ணி ஒரு 12 13 அக்கவனால 13 முறிக்கிறது. இப்போ தலை படித்த உடனே பேருந்து கொஞ்சம் உரம் போட வேணும். போட்டுட்டு பேருந்து கெட்டு கொஞ்சம் வட்டுகளை கிளப்பன் வளர விட்டுட்டு தான் ஒடிக்க வேணும். ஒடிச்சு ஒடிச்சு ஒவ்வொரு ஒரு முறை ஒடிச்சா ஓடு கட்டு வரும். இது அடுத்த முறை தான் முறை கட்டு வரும். அப்போ முறையில் எடுத்துகிட்டு போனால் 6 கட்டு ஒடிக்க வேணும். இப்படி வளர விட்டு கிட்ட கொஞ்சம் எடுத்தால் தான் இந்த இலை இப்படி பலிக்கும். குருத்துக்கல் இல்லைன்னா இலை பலிக்காது. முதல் கட்டை கொஞ்சம் வந்தால் ஓடு கட்டாக வரும். அடுத்த கட்டை கொஞ்சம் வளர விட்டுட்டு அப்போ ஒரு கட்டொடியல் கணக்கு வரும். இப்போ வடிவாக க்ளீனாக எடுத்து விட்டால் இந்த 8ஆம் நாற்று பேருந்து ஒடிக்க போகணும். 8 நாளைக்கு ஒருக்கா ஒடிக்க போகணும். ஒடிச்சால் 6 கட்டு எடுத்து தான் கண்டு வெட்ட வேணும். இங்கே பாரு, 8 நாளைக்கு இப்படி முறிச்சு கொள்ள வேணும். இலை இழுக்கும். அப்போ இலை சத்து இது இழுத்து போகுதுண்டா இலை இழுக்காது. அப்போ இது 8 நாளைக்கு ஒட்டிச்சு விடும். ஒன்று நிற்க வேணும், க்ளீனாக ஒடிக்க வேணும். மருந்து உண்டை விட ஒரு முறை மருந்து அடிக்க வேணும். புழுவுக்கு அழுக்கணவனுக்கு தூசு மாதிரி அடிச்சோன்னு நிற்க வேணும். 7 நாளைக்கு ஒருக்கா அடிக்க வேணும்.
பராமரிப்பு சிறப்பாக இருந்தால் மாத்திரம் நல்ல விளைச்சலை பெற முடியும் என்பது உண்மை. அவ்வாறு இருக்கையில் நோய்களின் தாக்கம் என்பது கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாகவே இருக்கும் நிலையில் புகையிலைச் செய்கையை பாதிக்கும் நோய்கள் குறித்த கேள்வியை கேட்காமல் விட முடியாதுதானே?
மழை கூட வந்தால் தான் நோய் தாக்கம் வரும். கண்டடிகளை கொண்டு இறுக்கி போடும். இப்போ மழை வராட்டில் உரத்தை போட்டு மருந்து அடித்து கண்டா வந்துடும். மழைக்கா தோஞ்சு வடிஞ்சதுண்டா அது பழுதாக போடும். இப்போ பிறகு நட்ட கண்டுகள் நல்ல எண்ணெய் வளைப்பாக வருகிறது. என்னண்டா மழை இல்லை, அப்போ சரி கிண்டி கிண்டி உரத்தை போட்ட உடனே எண்ணெய் வழக்கு மாதிரி போயிட்டோம். மழை தண்ணி இந்த உப்பு தண்ணி விழுந்தா இப்போ கண்டுக்கு ஒரு துணிப்பு வராது. இந்த சுருண நோயல் வரும். சுருண நோயல் வந்தால் அதுக்கு சல்வர் கலந்து அடிக்கலாம், அண்டக்கோல் போட்டு அடிக்கலாம். மாற்றி மாற்றி அடிக்க வேணும். ஒரு மருந்து இல்லாமல் ஒவ்வொரு முறையும் மாற்றி மாற்றி அடிக்க வேணும். ஒருக்கா சல்வரை போட்டு அடிக்கிறா, இந்த அண்டக்கோலை போட்டு அடிக்கிறா, அப்படி மாற்றி மாற்றி அடிக்க வேணும்.
ரசாயன மருந்துகளை பாவித்து நோய்களை கட்டுப்படுத்தி வருகின்றார் ராமையா. அவ்வாறு பயிரின் வளர்ச்சிக்காக எவ்வாறான உரங்களை எந்த எந்த பகுதிகளில் பாவனை செய்கின்றார் என கேட்டோம்.
சின்ன கண்டில் இந்த ரிப்பிள் இருக்கல்லோ, ரிப்பிள் வேண்டி கண்டடியை கிண்டி போட்டு அந்த நீக்கலுக்களை போட்டு தண்ணியை வாக்கலாம் ரிப்பிள். பிறகு பாத்தியை கட்டி போட்டு யூரியா போடலாம். ஒரு தலப்பு முடித்த உடனே இவ்வளோ இவ்வளோ உரம் வழி போட வேணும் ஒவ்வொரு பாத்திக்கும். வச்சொண்டு வர கொஞ்சம் இலகுழுக்கம் ஏந்து ஒரு கட்டு ரெண்டாம் கட்டு உடித்த உடனே ரெண்டாம் கட்டு வருமல்ல, மிச்ச கண்டு எல்லா தலப்பையும் நில்ல வேணும். அப்போ இந்த கண்டு விளைவிலே அது வர வேணும். விட்டால் அது இது முத்தல் அது பிஞ்சால வரும். ரெண்டாம் கட்டு அடிக்காக முழு சின்ன கண்டுனாலும் நெல்லி போட வேணும். இப்போ நெல்லி போட்டு அவருக்கு என்ன செய்யணும், திருப்பி இருக்கா உரம் போடணும். இவ்வளோ இவ்வளோ விட்டோம். அப்போ பிந்தின வரை விளம்பி விடுவார்.
பராமரித்து சரியாக விளைவித்து அதனை அறுவடை செய்யும் போது சாதாரணமாக அறுவடை செய்துவிட முடியாதுதானே? அதற்காக கடைபிடிக்க வேண்டிய சில நடைமுறைகள் இல்லாமல் இருக்காதுதானே?
சரிச்சு பிடிச்சி இப்படி அறுத்து போட்டு கண்ட கட்டி உடச்சியை தூண்டி விடுறது. சரிச்சு கூறா வருமல்லோ, கூறா வர அந்த கட்டையை பக்கத்தில் குத்தி சாத்தி விட்டா நிற்கும். அப்படியே கொஞ்சம் நின்றத்தி பிறகு இந்த சொட்டு சொட்டு சரிஞ்சால் அது ஒன்றும் செய்யாது. தொடக்கத்தில் சரிய விடப்படாட்டு எடா ரெண்டு இல்லை முறியும். கொஞ்சம் நேரம் இப்படி தூக்கி போட்டு இப்படி குத்தி விட்டா இந்த காற்று விளைஞ்சில இல்லை இப்படி நிற்குமல்லோ, அதில் கொஞ்சம் நேரம் நிற்பார். சரிஞ்ச மெல்ல மெல்ல சரிஞ்சா அது இல்லை முறியாது. கத்தியை கொடுத்து ஒரு சைட்டை பிடிச்சி அறுக்கிறது. இப்போ இந்த இலையில இப்படி பிடிச்சாலுங்க கீழே கொண்டு போய் அந்த இலையை பார்த்துட்டு கீழே சரி அரிச்சு இப்படி அறுக்கிறது. கூரை அறுக்கவன் அறுத்து போனால் கட்டையை பக்கத்தில் இப்படி குத்தி விட அந்த கூரோட நிற்கும்.
அறுவடைக்கு பின்னரான புகையிலையை பதப்படுத்தி விற்பனை செய்வதாக கூறிய ராமையாவிடம் அதன் விளக்கத்தை தெளிவாகவே கேட்டோம்.
இதை வாந்து நல்லா பொயில தோட்டத்தில் வாட போகணும். நல்லா வாடினா நாங்கள் பொறுக்கி இதில் ஒரு 6 பொயில எடுப்போம். அதை புரிம்பா கட்டுறது. அப்புறம் கீழே இலக்க பொயில வரும். அதை சின்ன சின்ன 4-5 கட்டுறது.
இதை கொண்டே புரிம்பா போடுறது கீழே. மற்ற இவரை முதல்ல கொண்டே இப்படி இப்படி பரவி விட்டா இந்த இண்டே பரவினா நாளை வெயில் காயும். நாளை பின்னேரம் கலட்டி கலட்டி கொண்டாந்து வீட்டில் அடுக்கி விடுறது. வீட்டில் அடுக்கி விட்டுட்டு பாடமாக அடுக்க வேணும். அடுக்கி விட்டுட்டு இந்த காம்புக்கு சாடையாக தண்ணி அடித்து போட்டு ஓலையெல்லாம் பின்னி வச்சு கிடங்குல போட்டு அந்த மட்டைகளுக்கு வாழை மடல் வச்சு கட்டுறது. தண்ணியை தெளித்து போட்டு கீழே கொஞ்சம் இலக்க போயிட போட வேணும். அடுக்கி போட்டு இந்த சரி அதுக்கிற நல்லா வடிவாக எல்லாம் போட்டுட்டு இந்த இலக்க இடதரங்கள் வரும். அதை மேலே போட்டுட்டு பச்சை ஓலை தண்ணியை தெளித்து ஓலையை தெளித்து போட்டு ஓலையை 5-6 ஓலை காற்று பிடிக்காமல் இப்படி வச்சுண்டு வாராது. வச்சுட்டு கல்லுகளை மட்டைகளுக்கு வச்சு வச்சுட்டு வந்து இடையிலே மட்டும் போட்டு விட்றாது. மூன்றாம் நாள் அதை வந்து பிரிக்க வேணும். பிரிக்க வெவ்வேறையா அடுக்க வேணும். அடியில் கிடந்த ஓயில வேறையா, மேலே கிடந்த ஓயில வேறையா அடுக்கி போட்டு வேந்து வந்தால் தண்ணி தெளித்து போட்டு மேலே கிடந்த ஓயிலே அடுக்கி விட வேணும். அடியில் கிடந்ததை மேலுக்கு விட வேணும். அப்போ அரியவாசி அவியலாக இல்லை. அப்போ வேந்து அதை அடுக்கி விட்டுட்டு வேந்து ஏழா நாற்று அந்த போட்ட கணக்கில் இருந்து ஏழா நாற்று எடுத்தெல்லாம் அடுக்கி போட்டு ஒரே உதறி உதறி சைஸு படுத்தி போட்டு வேந்து முடிக்கிறார். சைஸு ஐயா முடிஞ்ச போட்டு குடலுக்கு தூக்கி தூக்கி போட்டு சேர்ந்தையம் போட்டுட்டு ஓம்பை அடுக்கி போட்டு ஊமலை எறிஞ்சு போட்டு புகையை வச்சு விடுறது. எறிஞ்சு போட்டு சாக்கால மூடி விட வேணும். வாசலில் காற்று போகப்படாது. மூடி விட்டால் இப்போ புகை கணக்காக எரிஞ்சால் ஒரு 8 மணிக்கு வச்சா ஒரு 10 மணிக்கு புகைச்சு முடிஞ்சிடும். அடுத்த நாளைக்கு அதை சேர்ந்து எடுத்து போட்டு அவுக்கிறது. அவிட்டு கொண்டே சாத்திரமாக அடுக்க வேணும். ஒவ்வொரு நாளும் பிரித்து பிரித்து கொண்டு வர பேத்து கொண்டு வரோம். அப்போ பேந்து அதை அவிட்டு அவிட்டு உதறி போட்டு கிணல்ல கட்டி தூக்க வேணும். சாடையான ஈரங்காயுதன்னா அவிட்டு போட வேணும். அவிட்டோடனே பேருந்து ரவுண்டாக அடுக்கி போட்டு ஒவ்வொரு நாளும் ஒரு தடவை பிரிச்சு கொண்டு வர போயில பதத்தில் வந்துடும். இப்போ பேருந்து நாங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சு போட்டு இப்போ 100 100 போயிலையா 50 50 ஒவ்வொரு முடிகிறது. அதை சோடி ஆக்குறது. அப்போ 10 புண்ணியலண்டா 1000 போயில. அப்போ தெரி எத்தனை 5000 கிடக்கு, சீவல் கிடக்கு. அப்போ ஒரு 10,000 போயில போட்டால் ஒரு பாடம் வரும். அப்போ அவர் விலையை போட்டு சரியண்டா எடுப்பார், இல்லாட்டி வேறு வியாபாரி வரும். சந்தையில் கொண்டா இது விற்க இயலாது, வியாபாரி எல்லாம் வருவாங்க.
அதிகளவு பணத்தை அள்ளித்தரக்கூடிய பயிராக இந்த புகையிலை பயிர் இருந்து வருகிறது. இதனால் தான் அதிகளவான விவசாயிகள் ஆர்வத்துடன் இந்த புகையிலையை செய்து வருகிறார்கள். சரியான அணுகுமுறையுடனும் சரியான திட்டமிடலும் செய்கின்ற பட்சத்திலே எந்த பயிரிலும் அதிக லாபத்தை பெறலாம் என்பது உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. அதுதான் விவசாயிகளினுடைய கருத்தாகவும் இருந்திருக்கிறது என்பது உண்மையான ஒரு விடயமாகத்தான் இருக்கிறது. எனவே புகையிலை செய்கை தொடர்பான நிறைய விஷயங்களை இன்றைய விளைநிலம் நிகழ்ச்சியின் மூலமாக அறிந்து கொண்டிருந்தோம். மீண்டும் இன்னும் ஒரு விளைநிலம் நிகழ்ச்சியோடாக உங்களை சந்திக்கின்றேன் நேர்களே. வணக்கம்.
சரியான முறையில் பதப்படுத்தி விற்பனை செய்யப்படும் புகையிலைக்கு சரியான வருவாய் என்பது எப்போதுமே இருக்கும் என்பது ராமையாவின் பேச்சிலிருந்து புரிகின்றது. குறிப்பாக ஒரு புகையிலை தாவரத்தை உற்பத்தி செய்வதற்கு 45 ரூபாய் செலவாகும் அதேவேளை அதை வியாபாரிகளுக்கு 150 ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடியதாக இருக்கின்றது. இதனாலேயே அதிகளவு விவசாயிகள் புகையிலை செய்கையை செய்து வருகின்றார்கள். அவ்வாறு 50 வருடங்களுக்கு மேலாக புகையிலை செய்கை தொடர்ந்து செய்து வரும் ராமையாவிற்கு எமது நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து அங்கிருந்து விடைபெற்றோம்.